அப்ப போட்டு கொடுக்குறாங்கன்னா போட்டு கொடுக்குற அளவுக்கு என்ன நீங்க பண்றீங்க?
<laughs>
நமக்கு எதிர்த்து ஏதாவது வந்துன்னா அது இப்பவே அதை நம்ம ஒரே அடியா அதை முடிச்சிடணும், இல்லைன்னா அது பிறகு நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி அவர் போறார். இல்ல உண்மை சொல்லப்படும் சார், ஆக்டர் விஜய் ரொம்ப பாப்புலர் இன் சவுத்.
ஓகே.
அவர் ஹிந்தியால டப் பட் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுன்னு சுட்டி காட்டின போது இல்ல இல்ல ஜனவரியில முடிவெடுக்கும் விஷயங்கள் நல்லா இருக்கலாம். ஊழல்ல வரும்பொழுது open door policy.
One voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்.
இந்த அதிமுக என்ன சார் நடக்குது? இப்ப நீங்க தெரியும், பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. செங்கோட்டையன் வந்து பெரிய பிரச்சனைய வந்து கலப்புறாரோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இப்ப என்ன என்ன ஆயிட்டு இருக்கு அதிமுக? அதிமுக bjp கொஞ்சம் சுமூகமா போறதுக்கு ஆஹ் வழிவகுக்கிற மாதிரிதான் செங்கோட்டையன் வந்து பிஹேவ் பண்றாரு. ஸோ அதனால அதை எடப்பாடி ஸ்டாப் பண்றதுனால தான் வந்து இப்படி காரசாரமா இருக்கும்.
நீங்க செங்கோட்டையனோட ப்ராப்ளம் பாஜகவோட போனோம்னு சொல்லிட்டு இல்ல ப்ராப்ளம்.
ம்.
செங்கோட்டையனுக்கு ப்ராப்ளம் என்னன்னா, எடப்பாடி எந்த விதமான சேலஞ்ச், எந்த விதமான மாற்று கருத்து கட்சியை பொறுத்த மட்டும் அவர் ஏற்க தயார் கிடையாது.
ம். ஓகே.
கட்சியில பல தலைவர்கள் சீனியர்ஸுக்கு பல கருத்துக்கள் இருக்கும், இப்படி போடணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு. அதுல பாஜகவோட போனோமா வேண்டாமாங்கிறது அது ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா எடப்பாடி என்ன ஃபீல் பண்றாரு, தன் கண்ட்ரோலை கன்சாலிடேட் பண்ணணும்,
ம்.
அதான் கட்சி மேல முழுமையா நமக்கு கண்ட்ரோல் வரணும்னு சொல்லிட்டு அவர் பண்றாரு. பட் அது வந்து பாத்தீங்கன்னா அதனால என்ன ஆயிருக்கு, செங்கோட்டையன் வந்து என்ன ஃபீல் பண்றாரு, ஸ்டைஃபில் ஒரு ஒரு அட்மாஸ்பியர் ஸ்டைஃபிலிங்கா போகுது.
ம். ஆமா.
அண்ட் எப்ப வந்து அடுத்த அவர் என்ன ஃபீல் பண்றாரு எடப்பாடி, இந்த மாதிரி நமக்கு எதிர்த்து ஏதாவது வந்துன்னா அது இப்பவே அதை நம்ம ஒரே அடியா அதை முடிச்சிடணும், இல்லைன்னா அது பிறகு நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி அவர் போறாரு.
ஆமா. ம்.
ஆனா இந்த நேரத்துல என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, கட்சியில இந்த மாதிரி குரூப்பிசம் அதிகமாயிட்டே போகுது.
கரெக்ட். ஆமா. இப்ப எஸ்பி வேலுமணி ஒரு சைடா போறாரு, செங்கோட்டையன் ஒரு சைடா போறாரு. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து C V Shanmugam and and அந்த கோ ஒரு தனியா போறாங்க. ஒரு பெருசா ஒரு கண்ட்ரோல் இருக்கிற மாதிரியே தெரியலையே சார்.
அப்புறம் ராஜேந்திர பாலாஜி அவர் ஒரு பக்கம், அதாவது கட்சிக்குள்ள என்ன பார்த்தீங்கன்னா முன்வர சேலஞ்சு புரிய மாட்டேங்குது.
ஆமா. ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் கன்சாலிடேஷன். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கண்ட்ரோல் பண்ணி கன்சாலிடேட் பண்ணாதான் நம்ம நம்ம ஆதரவாளர்களுக்கு டிக்கெட்டை கொடுக்க முடியும்னு. சீங்க இப்ப பிரச்சனை எங்க வருது பாருங்க.
ஆமா. ம்.
செங்கோட்டையனா இருக்கட்டும், எந்த தலைவராக என்ன பண்றாரு, எடப்பாடி ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றாரு, நம்ம ஆதரவாளர்களை கட் பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம ஆதரவாளர்களை நம்ம மேல கோபமாவாங்கல்ல, என்ன நீங்க என்ன தலைவர் நீங்க நமக்கு டிக்கெட் கூட வாங்க, ஒரு எம்எல்ஏ டிக்கெட் கொடுக்கல, ஒரு சீட்டு கொடுக்கல. ஸோ கட்சிக்குள்ள ஒரு பெரிய இதாயிட்டு இருக்கு.
ம்.
ஆனா வெரி அன்பார்ச்சுனேட்.
ஓகே.
ஏன்னா பாருங்க, தேர்தல் வரப்பொழுது தமிழ்நாடு மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாற்றம் வந்து கொடுக்க முடியாத நிலைமையில அதிமுக இருக்குது.
ஓகே.
ஆல்ரெடி ஓபிஎஸ், சசிகலா, நம்ம டிடிவி தினகரன் அவங்க அவங்களோட அந்த பிரிவிலேயே அதிமுக ரொம்ப டேமேஜ் ஆச்சு.
நிச்சயமா. ஆமா. ம்.
இவங்க சரி இது வந்து சிறுபான்மையர்களை ஓட்டு கிடைக்காதனால ஆச்சு, ஒரு சர்வே கிர்வே பிரைவேட் சர்வே பண்ணி எடப்பாடி கன்க்ளூட் பண்ணாரு, என்ன bjp விட்டுட்டா சரியாயிடும். ஆனா அது விட்டு சரியா இல்லை, பாராளுமன்ற தேர்தலில் சரியா இல்லை.
ம். ஓகே.
அண்ட் சில கருத்து வந்து என்னன்னா, bjp யோட போயிருந்தா நமக்கு ரெண்டு சீட்டு கிடைச்சிருக்கும், நாலு பத்து சீட்டாவது கிடைச்சிருக்கும், அதை விட்டுட்டு நம்ம இப்படி பண்ணிட்டோம். ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு உடனே டக்குன்னு வரல, ஷிஃப்ட் ஆகுது.
ரைட். ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த இதை பார்த்தீங்கன்னா, ஏன்னா என்னாச்சு பாருங்க, முதல்ல நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நம்ம தமிழ் வெற்றி கழகம், நம்ம ஆக்டர் விஜயோட கட்சிக்கும் அதிமுகவுக்கும் சம் இன்டர்லொக்யூட்டர்ஸ் சொல்லுவாங்க, அதான் ஆங்கிலத்துல அது இந்த வார்த்தை, அதான் மத்திய பேசுறவங்க இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அவங்க இந்த கட்சி இருக்க மாட்டாங்க, அந்த கட்சி இருக்க மாட்டாங்க, ஆனால் ரெண்டு பேர்கிட்ட போய் பேசுவாங்க.
ம்.
அந்த பேச்சுவார்த்தைகள் முன்னாடி போகும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல மெசேஜ் எடப்பாடிட்டேன்னு என்ன போச்சுன்னா, இங்க பாருங்க நாங்க தான் டிசைட் பண்ணுவோம் எல்லாம், எங்க கூட்டணினா எங்க தலைமையில கூட்டணி, வெற்றி பெற்றோம்னா நான் தான் சிஎம், நாங்க.
மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. ம். ம்.
அண்ட் வந்து ரெண்டாவது என்ன, அதுதான் கொஞ்சம் பெரிய ஸ்டம்பிளிங் பிளாக் நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, நீங்க டெபுட்டி சிஎம் ஆக அப்படிலாம் நினைக்காதீங்க, நம்ம கூட்டணிக்கு தயார், ஆனா ஆட்சியில பங்குக்கு நாங்க தயார் கிடையாது. இந்த மாதிரி மெசேஜஸ் போன உடனே என்ன ஆச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு கன்வே பண்ண உடனே பிரசாந்த் கிஷோர் போல தலைவர்கள் யார் வந்து ஆக்டர் விஜய்க்கு அட்வைஸ் பண்றாங்களோ, அவர் ஒரு இன்டர்வியூ மூலமா என்ன சொன்னாரு, இல்ல இல்ல அவர் தனியா தான் போறாரு விஜய், தமிழ் வெற்றி கட்சி தனியா போகும்.
ஓகே. ம்.
பட் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுன்னு சுட்டி காட்டின போது இல்ல இல்ல ஜனவரியில முடிவு எடுக்கப்படும். அதாவது பாருங்க, சிக்னலிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அதாவது இல்லன்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
எப்போ முதல்
ஜனவரில தான் டிசைட் பண்ணுவேன்னு சொன்னா அது என்ன சார் அது? They are just keeping the doors open at the end of the day அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
and heavy bargaining, hard bargaining பங்கு தான்.
ஆ. ஓகே. ம்.
ஏன்னா இதுலதான் ஆரம்பிச்சதுங்க. அப்புறம் என்ன, அப்புறம் இப்படி இருக்கு அப்படி இருக்குங்கிறாரு. அதுல பிரசாந்த் கிஷோர் சொல்றது பல விஷயம் இன்னும் நமக்கு வேடிக்கையா இருக்கு.
ம்.
அவர் சொல்றாரு, என் கட்சிக்கும் தமிழ்நாடு வெற்றி கட்சிக்கும் ஒரு ஒரு இது மாதிரி இருக்குது அண்டர்ஸ்டாண்டிங், நாங்க அவளை ஹெல்ப் பண்ணுவோம், அவரை எங்களை ஹெல்ப் பண்ணல, அவர் எப்படி உங்களை ஹெல்ப் பண்ணல, இல்ல பீகார்ல விஜய் ரொம்ப பாப்புலர்னு சொல்றாரு.
ஆமா. ஆமா. அதான் எனக்கு அது புரியவே இல்ல. எல்லாம் ஆஃப்டர்நூன்ல வந்து தமிழ் மூவி பார்ப்பாங்க. அதுல வந்து விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவா வந்து பீகார்ல இருக்காரு. அவரு வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணுவாருன்னு வேற பேசிட்டு இருக்கிறாரு. எப்
இது இந்த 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 இது திரிக்கவே வேண்டாம். அவரு
ஆ.
நான் election strategist, I will help him and maybe he will help me with funds அப்படி சொல்லி விட்டுருக்கலாம்.
ஆமா. ம்.
அதை விட்டுட்டு இல்ல உண்மை சொல்லப்பட சார், ஆக்டர் விஜய் ரொம்ப பாப்புலர் இன் சவுத்.
ஓகே.
அவர் ஹிந்தியால டப்பான மூவிகளும் பாக்குறாங்க, அது ஃபேக்ட் தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த மாதிரி சொல்றாரு. ஆனா என்ன பாருங்க, எல்லா கட்சியும் ஹார்ட் பார்கெனிங். ஆனா அதே நேரத்துல நம்ம டிஎம்கே தலைமை இருக்கிற கூட்டணியிலையும் பாருங்க டென்ஷன் அதிகமாகுது.
ம்.
இந்த டாஸ்மா மாதிரி விவகாரம் எப்படி போகும்?
ம். ம்.
ரொம்ப பெரிய இது வந்துருச்சுன்னா நீங்க என்னதான் சொன்னாலும் மக்கள் மத்தியில மோடி பழி வாங்குறாரு, அது பண்றாரு, அமித்ஷா பண்றாரு, அது மக்கள் எடுபடாது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம்.
ஓகே. ம்.
ஏங்க, ஏன்னா பப்ளிக்கு தெரியறது வசூலா இருந்தது.
ஆமா.
அந்த வசூல் வசூலானவங்க எப்படி இருக்காங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவங்க பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்க, பெரிய பெரிய வண்டியில போறாங்க, வெளிநாடு சுத்துறாங்க, சிங்கப்பூர், அமெரிக்கா, ஹாலிடே எங்கெல்லாம் பண்றாங்க.
ம்.
சாதாரணமா இருந்தவங்க பாரு, மாவட்ட செயலாளர் கூட அம்மோ ரொம்ப பிரமாதமா இருக்காங்க, நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். லாட்ரி அடிச்சவங்களுக்கெல்லாம் இப்படி எப்படி வந்தது இது பீப்புள் are seeing.
அ. நிச்சயமா. ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டே கிடையாது சார். அதே சமயம்
ஆனா சார் சார் டிஎம்கே ஆட்சியில என்ன பிரச்சனைனா ஊழல் மீது they never take steps.
ம்.
இது காங்கிரஸுக்கும் இதே பிரச்சனை தான் சார். காங்கிரஸ்ல பல விஷயங்கள் நல்லா இருக்கலாம், ஊழல்ல வரும் பொழுது ஓப்பன் டோர் பாலிசி, என்ன யாரால எவ்வளவு அடிக்க முடியுமோ அடிக்கும்.
ம். கூட நினைக்க மாட்டேன்றாங்களே சார். அதுதான் வந்து ரொம்ப ஒரு நீங்க சொல்ற மாரி ஏதோ ஒரு பெர்சென்டேஜ் வாங்கிட்டு போனா கூட சரி, ஏதோ ஒண்ணு போகுது அப்படின்ற மாரி நம்ம பார்த்துக்கலாம். ஆனா, அடி ம மடியிலேயே கை வைக்கிற மாரி இல்லையா சார்? அது வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி தௌசண்ட் குரோர்ஸ்ன்னா that could have been used for many purposes இல்லையா? அது அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். அது வந்து that is going into the pockets of individual people அப்படின்னும்போது இல்லையா?
கட்டாயமாங்க கட்டாயமாங்க. பாருங்க, இது இது நான் வந்து பாருங்க bjp dmk அதுக்குள்ள நம்ம போறதை விட பேசிக் கொஸ்டின், இந்த மாதிரி ஊழல் ஆயிரம் கோடியா இருந்தா சரி, அது ஆயிரம் கோடி தான், அதுக்கு மேல இல்லைன்னா கூட ஆயிரம் கோடி என்ன சாதாரண அமௌண்ட்டா?
பின்ன எவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்பா! ம்.
பட் ஆயிரம் கோடி இருக்காதுங்க, கட்டாயமா அதிகமா இருக்கும்.
ஆமா. இடி எப்பவுமே கொஞ்சம் ரொம்பவே குறைச்சு தானே சார் சொல்லுவாங்க.
அண்ட் அவங்களுக்கு இன்புட்ஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதுவரை நமக்கு இடி ஆபீஷியல் டெல்லியில சொல்றது என்னன்னா, என்ன இன்டெலிஜென்ஸ் இன்புட் எங்களுக்கு வந்தாலும் கரெக்டா இருக்குதுங்கிறாங்க.
ம்.
நாங்க இந்த இடத்துல இவங்க ரெய்டு பண்ணா எங்களுக்கு கரெக்டா கிடைக்கிறது.
ம். ஓகே.
அதுதான் துரைமுருகன் சொன்னாரு, யாரோ போட்டு கொடுக்குறாங்கன்னாரு. அப்ப போட்டு கொடுக்குறாங்கன்னா போட்டு கொடுக்குற அளவுக்கு என்ன நீங்க பண்றீங்க?
<laughs> Hundred percent sir, hundred percent. Last and final question sir, நீங்க ஒன் மினிட்லயே ஆன்சர் பண்ணிடலாம். இப்ப வந்து is is B J P and A D M K coming together அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? Still Edappadi is is stopping that relationship? ஏன்னா வந்து செங்கோட்டையன் இப்ப வந்து சொல்லியிருக்கிறாரு, வேலுமணி தனியா அப்படியே வந்து பண்றாரு அப்படின்னும் போது ஆஹ், எடப்பாடிக்கு ஒரு ஒரு ப்ரெஷர் வருது இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
கட்டாயம் வருதுங்க. ஏன்னா ப்ரெஷர் எங்க வருதுன்னா, இந்த தேர்தல்லயே அதிமுக வந்து ஒன்றும் பெருசா பண்ண முடியல வச்சுங்க. பாராளுமன்ற தேர்தல் மாதிரி போச்சுன்னா then A I A D M K will be written off.
ம்.
And எடப்பாடியோட ஃபியூச்சரை விட அதிமுக ஃபியூச்சர் அரசு எதிர்கட்சி அரசியல். இப்பவே பாருங்க, ஆக்டர் விஜய் தேர்தல் களத்துல இறங்கி இருக்கிறத எல்லாரும் என்ன சந்தேகம், இது பின்னாடி டிஎம்கே இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. நான் சொல்லி டெல்லி லெவல்ல பல பாஜக தலைவர்கள் சந்தேகப்படுறது, மத்திய மத்திய லெவல்ல சந்தேகம் என்னன்னா, இது ஏதோ ஓட் ஸ்பிளிட் பண்ண தானே வந்திருக்கு, ஆன்டி ஆப்போசிஷன் ஓட்டை ஸ்பிளிட் பண்றதுக்கு.
ஆமா ஆமா
அண்ட் இப்ப எடப்பாடியாரும் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தாருன்னா என்ன, இன்னும் டைமே இல்லை உங்களுக்கு.
okay, less than a year, அவ்வளவுதான்.
இல்ல அவர் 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 பாருங்க, இவங்க இந்த மாதிரி சொன்னோன்னா அந்த கட்சியில இருந்து என்ன சொல்லப்பட்டது, அவரே சொன்னாரு என்ன. இப்ப அது நடுவுல இப்ப அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுன்னு வந்து வந்தது, எங்களை தீண்டாமையில எங்களை தள்ளி வச்சவங்க எல்லாம் இப்ப வந்து இது தயார்னாங்க. ஒண்ணு அதுக்கு அவர் கவுண்டர் என்ன சொன்னாரு, என்னைக்குமே நாங்க பிச்சை எடுத்ததுல அலையன்ஸுக்காக. சரி, இந்த மாதிரி பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல கேடருக்குள்ள கன்ஃபியூஷன் வரும்.
ஆமா,
ஆனா ஒண்ணுங்க, ரெண்டு பேரும் அண்ணாமலையா இருக்கட்டும் எடப்பாடியா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் வெரி கிளியர் என்னன்னா, நீங்க ஓட் ஸ்பிளிட் ஆகிட்டே போச்சுன்னா டிஎம்கேவை தோக்கடிக்கிறது கஷ்டம்.
நிச்சயமா சார், நிச்சயமா. அதுல எனக்கும் அந்த மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்போம் சார். இது கெஜ்ரிவால் அளவுக்கு சிஎம் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? Will it go all the way to the first family in this one, or Senthil பாலாஜியோட இது இது நின்றுடும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க?
எனக்கு என்ன சார் இதுல வந்து, ஏன்னா அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட், எந்த இலாக்கா எந்த அமைச்சர் இருந்தாலும் C M is in charge.
ஆமா, ம், Correct.
இப்ப என்ன எங்க வரும் பாத்தீங்கன்னா, இப்ப ஆயிரம் கோடி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் இது கிடையாது.
ம்
ஆனா போக போக பாத்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி இருக்காது,
ம்
இது ஐயாயிரம் கோடியாலாம், பத்தாயிரம் கோடியாலாம், இருபதாயிரம் கோடியாலாம், நான் தியாகராஜன் சொல்ற போது போல முப்பதாயிரம் கோடியாலாம்.
ஓகே,
அது பெருசாக பாத்தீங்கன்னா இது டெஃபினட்டா இதோட லிங்கேஜஸ் வரும், தொடர்புகள்.
ஆமா, ம்
அப்படி தொடர்புகள் வரும் பொழுது முதல்ல சி ஸ்டாலினோட அரசுக்கு கெட்ட பேர் வரும்.
ம்
அப்ப மக்களை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க?
ஆமா,
நான் போய் வாங்கும் பொழுது ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபா அதிகமா கேட்கறாங்க. அது ஏதாவது ஏன் முப்பது ரூபா வாங்குறீங்க கேட்டீங்கன்னா எங்களை அதட்டுறாங்க, பயமுறுத்துறாங்க. இப்ப அந்த பணம் எங்க போகுது?
ம்
அந்த பணம் தானே இதானா சாமானியர்கள் புரிஞ்சுப்பாங்க.
ஆமா ஆமா, ம்
இப்போ ஒரு சாதாரண மேட்டர்ல ஒரு ஒரு ட்ரிங்க்குக்காக நீங்க இவ்வளவு செலவழிக்கணும்னா அப்போ அதிகமா கொடுக்க வேண்டியிருக்குன்னா அப்ப எவ்வளவு மேட்டர்ல எப்படி இருக்கணும், மக்கள் மத்தியில ஒரு இது வந்துடும் இல்ல, அவங்க கன்சியூ அப்ப நிச்சயமாவே அப்ப அப்ப என்ன பொறுத்தவரை திருப்பி ஊழல்ங்கிறது வருது.
ஒரு அதிருப்தி வரும். நிச்சயமா. ம்.
டிஎம்கே ஆட்சி எப்ப இருந்த பொழுதும் அவர்கள் அமைச்சராக மத்திய அரசில் இருந்தாலும் சரி, தனியாக இங்க செயல்பட்டாலும் சரி, அரசு அதாவது இது வந்து இது முன்னே இருந்தது. இது நான் சொல்லல டாஸ்மாக் விவகாரம் இப்ப ஆரம்பிச்சதுன்னு.
ம்.
எப்ப ஜெயலலிதா அதை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களோ இது கம்ப்ளீட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்பல இருந்து இருக்குது.
ஓகே. ம்.
இதுல பாருங்க, எல்லா மாநிலத்திலும் நான் சொன்ன மாதிரி தனியார் தான், அவங்க பிரைவேட் பண்ணுவாங்க.
ரைட். ம்.
கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய ரெவென்யூ வந்துடும். ஏன்னா பிரைவேட் இந்த ரெவென்யூ வேணும். அப்புறம் அந்த ரெவென்யூ பாருங்க, இது இந்த ரெவென்யூ வச்சுட்டு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம், உங்க பள்ளிக்கூடத்துக்கு, கல்வி திட்டத்துக்கு, விவசாயிகளுக்கு என்னெல்லாமோ செய்யலாமே.
நிச்சயமா செய்யலாம் சார்.
நீங்க உங்களுக்கு எங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரணுமா, அந்த இடத்துல நாற்பத்தாயிரம் கோடி தான் வருதுன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார். மே டெபிசிட் வந்து அதாவது வந்து கேப்ன்னு சொல்றது தௌசண்ட் குரோர்ஸா இருக்காது. நிச்சயமா வந்து looking at it minimum thirty thousand குரோர்ஸாவது இருக்கும். மிஸ்டர் தியாகராஜன் சொன்ன மாரி. இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து திருப்பியும் செந்தில் பாலாஜி திகாருக்கு போவாரு அப்படின்ற மாரி தான் தோணுது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ஏன்னா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை தான் வந்து அ கோஸ்ட் ஹண்ட் பண்றாரு அப்படின்ற மாரி அவரு சொல்றாரு. அண்ணாமலை ஆயிரம் கோடின்னு சொன்ன உடனே தான் இடியும் ஆயிரம் கோடின்னு சொல்லுது. It's just a witch hunt தான். ஒண்ணும் இப்ப வந்து இது ஒண்ணுமே நடக்காது அப்படின்ற மாரி சொல்றாரு. அவர் சொல்றதுலயும் ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து இடி மூலமா அரெஸ்ட் ஆனாரு. எதுவுமே ப்ரூவ் ஆகல. திருப்பியும் இடி வந்திருக்கிறாங்க. திருப்பியும் இதே மாரி தான் போகுமா? உங்களோட கருத்துக்கள் சார். இதுல லாஸ்ட் இந்த ஃபைனலா.
இல்ல நீங்க எது இல்ல எதுவுமே எதுவுமே ப்ரூவ் ஆல சொன்னா என்ன ப்ரூவ் ஆல எப்படி சொல்வது? கேஸ் ஓடிட்டு இருக்கு.
சரி. ஓகே. ம்.
அந்த ஆதாரம் இருந்ததுனால தானே அவருக்கு பெயில் கிடைக்கவே இவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஓ
அதாவது பிரிமா ஃபேசி அதுல கேஸ்ல வந்து ஒரு முதல் பார்வையிலே இதுல ரொம்ப சார்ஜஸுக்கும் கிடைச்ச எவிடன்ஸுக்கும் இருக்குன்னு, அதனால தானே தொடர்ந்து நடக்கிறது.
ஓகே.
அப்புறம் இடிக்கு பாருங்க இன்ஃபர்மேஷனும் வருது, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இடி சும்மா கண்ண மூடின்னு போய் பிடிக்க முடியாது. அப்ப தமிழ்நாட்டிலேயே பல பேர் இதை பார்த்துட்டு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் தடுங்க, என்ன இது அட்டூழியம் நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது, இப்படியா இப்படியா லூட் அடிக்கிறது, இது லூட்டுங்க.
கரெக்ட்.
இது வந்து பாருங்க நார்மல் கரப்ஷன்ல பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அதுக்கு வேற விஷயங்க.
ம். ம்.
ஆனா நீ பாருங்க, நான் சொன்ன மாதிரி மத்த மாநிலங்கள்ல நான் சொல்றது நம்ம கிளியரா இருக்கும். ஏன்னா மத்த மாநிலங்கள்ல லிக்கர் வெண்ட் இருக்கு பாத்தீங்களா, லிக்கர் வெண்ட் ஆக்ஷன்ல அவங்க இவ்வளவு கான்ட்ராக்டர் கொடுத்தப்பறம் அந்த வெண்ட் கொடுக்கப்படும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ரெவென்யூ போகும் கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
அதை அவங்க இல்ல அவங்க அதை அந்த லிக்கர் கான்ட்ராக்டர்ஸ் அது எப்படி திருப்பி வசூல் பண்ணுவாங்க மக்கள்?
ஆனா இது நட
ஒருவேளை பிரைஸ் அதிகமா வைப்பாங்க, அது கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் உங்களுக்கு சாராயன்னு வரும் பொழுது ப்ரைஸை வந்து பார்க்க கன்சியூமர்ஸ் பாருங்க, அவ்வளோ ப்ரைஸ் கான்சியஸ் இல்லை, ஒரு குவாலிட்டி கான்சியஸ்.
ஆமா. ம். ம்.
சரி, குவாலிட்டி கான்சியஸ், சரி நல்ல சரக்கு தானே, சரி ஆமா எல்லாமே விலை ஏறுறது, வரி அதிகமா இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் மக்கள் நினைப்பது என்ன, லிக்கர்னா அது ரொம்ப ரொம்ப ஹை ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி தனியா. ஆனா அவங்க கலெக்ட் பண்றாங்க பாருங்க.
ம்.
ஒரு லிக்கர் வெண்டர் வந்து உங்க ஒரு கவ ஒரு அரசியல்வாதிகள் பணம் கொடுக்குறோன்னா அவன் எங்கேருந்தாவது வசூல் பண்ணி ஆகணும். பட் இங்க நடக்கிறது என்னன்னா, எது முழுமையா அரசு செய்யறது,
ஆமா. கம்ப்ளீட்டா கவர்ன்மென்ட் கண்ட்ரோல்.
உங்களுக்கு டிஸ்டிலரியிலேருந்து bottling plant, bottling plant to retail outlet முழுமையா கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் அண்டர்டேக்கிங்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட்டுக்கு பொறுப்புல இருக்கிறவங்க அது கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ வரணும் இல்ல, அது எப்படி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ இல்ல தலைவர்களுக்கோ அமைச்சர்களுக்கோ எப்படி போகுது?
ஆமா. ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்புறம் ஒண்ணு தெரியும் டாக்டர் கணேஷ், இந்த மாதிரி ஹெவி ஹியூஜ் கலெக்ஷன்லாம் it has to be share to the top.
Right. ம்.
அது நம்ம இவர் குற்றவாளி அவர் குற்றவாளி நம்ம சொல்ல வேண்டாம், இது தொடர்ந்து நடக்கிறது.
ரைட்.
ஆனா இது ஒரு செந்தில் பாலாஜி கொடுத்திருக்கிற மறுப்புல என்ன இருக்கு, என்னெல்லாம் சார்ஜஸ் வருதோ இடியோட பிரிலிமினரி ஸ்டேட்மெண்ட், அதுல என்னெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கோ அதுக்கெல்லாம் மறுத்திருக்காரு.
ம்.
இல்ல பாட்லிங் பிளான்ட்ல ஒண்ணு கிடையாது, டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல ஒண்ணு கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜி அவர் வந்து இது தன்னோட இன்னொரு மேட்டர்ல கைதியான உடனே எத்தனை கான்ட்ராக்டர்ஸ் அழுதாங்க,
ஆமா. <laughs> ம்.
நிறைய பேர் அழுதுருக்காங்க. டி அதாவது சில யூடியூப் முன்னெல்லாம் வந்து அழுதாங்க, இவ்வளவு நாங்க கொடுக்க முடியாச்சு, எங்களை கட்டுப்படுத்தாங்க, எங்க பயமுறுத்தினாங்க, எங்க குடும்பத்தையே வந்து இது பண்ணாங்க, இவ்வளவு வசூல் பண்ணாங்க, இத்தனை கதை வந்தது.
ஆமாமா. ம்.
அதெல்லாம் நீங்க சேர்த்து பார்க்கும் பொழுது, ஒரு ஹோலிஸ்டிக்கா பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுன்னா, கட்டாயமான இதுல ரொம்ப மோசமா போயிருக்கு.
ம்.
அப்போ இதுல அதாவது என்னன்னா, இதுதானே திருட்டுங்க.
ரைட். ம். இது கம்ப்ளீட்டா வந்து
திருட்டுன்னா என்னது? அரசு சொத்து, அரசுக்கு சேர வேண்டியது. E D picture, P D E D picture வந்து என்ன, மணி லாண்டரிங் போகுது.
மக்களுக்கு வேண்டிய ஒரு ம். நிச்சயமா. Okay sir.
ஆனா அரசே அரசே இது ஆக்ஷன் எடுக்கணும்ல.
ஆமா. தமிழ்நாடு அரசே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அவ
உங்களுக்கு உங்க விஜிலன்ஸ், உங்க கரப்ஷன் டிபார்ட்மெண்ட், ஆன்டி கரப்ஷன் உடனே ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆமா. ம்.
ஆனா பாருங்க, இந்த மேட்டர்ல மௌனம் சாதிக்கிறாங்க. ஒண்ணும் யாரும் அமைச்சு இப்ப செந்தில் பாலாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும் ஜென்ரலா இல்ல இல்ல இல்லன்னு. ஆனா ஒண்ணு நமக்கு தெரியுது, அதாவது லீடர்ஷிப்புக்குள்ள ஒரு டென்ஷன் வந்திருக்கு, பயங்கர டென்ஷன்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.